வாங்க சார், வணக்கம். உழவனில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு லேண்டு பார்க்கலாம் சார். சார் இது மொத்தம் எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு கிட்ட வரும் சார். ஆமாங்க சார், சூப்பரான ஒரு அழகான ஒரு ஸ்கொயரான ஒரு இடம் சார். ரைட்டுங்களா? கிணறு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கிணறு. ரைட்டுங்களா? இந்த ரெண்டு சென்ட்டு ரெண்டு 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 சென்ட்டு ரெண்டு ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுக்கான கிணறா சார் இதுன்றது மாதிரி கேட்பீங்க. ரைட்டுங்களா? பாருங்கள், அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கிணறு, மணல் கலந்த ஒரு ரெட் சாயிலில் இந்த மாதிரி ஒரு இடம் சார். ரைட்டுங்களா சார்? இதில் வந்து ஃபார்ம் லேண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சைட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் சார். ரைட்டுங்களா சார்? ஒரு சென்ட்டின் விலை முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொண்டு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, பேசலாம் சார். ரைட்டுங்களா? இந்த சைட்டு எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தொழுப்பேடு டு சூணாம்பேடு ரோடு இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல அமைஞ்சிருக்கு சார். கரெக்டாக நமக்கு திருச்சி டு சென்னை என்ஹெச்லேருந்து நமக்கு கரெக்டாக ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் தான் சார் இருக்குது. பாருங்கள், இபி ஃப்ரீ சர்வீஸு, கிணறு சார். ஜல்லி ரோடு தான். ஜல்லி ரோடோட ஃப்ரண்டேஜே நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது அடி கிட்ட இருக்குது சார். ரைட்டுங்களா சார்? ஒரு வில்லேஜுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. தார் ரோடு இருக்குது. அந்த தார் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு உள் தார் ரோடு வரும்போது ஒரு நூறு மீட்டர் தூரத்துக்கு தான் சார் அந்த இது. இந்த லே இந்த வழி வந்து வேறு வில்லே வேறு லேண்டுக்கும் வந்து போகக்கூடிய வழி தான் சார். ரைட்டுங்களா? கிட்டத்தட்ட நிறைய லேண்டுக்கு போகக்கூடிய வழி தான். பாருங்கள், இது ஃபுல்லாக சைட்டு. நன்றி, வணக்கம்.